அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இறை நம்பிக்கையாளர்களே, பெண்களை அவர்களின் விருப்பமின்றி நிர்பந்தமாக அவர்களை அனந்தரமாக கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல என்று இறைவன் கூறுகிறான். திருமண வாழ்க்கை என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்லியிருப்பார்கள். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அது புனிதமானது என்று குர்ஆன் சொல்கிறது. கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு விஷயமே மிக சுலபமாக நடந்துவிடக்கூடியதல்ல, இறைவனுடைய நாட்டம் இல்லாமல். அப்போ திருமணம் என்பது மிக முக்கியமானது. அதிலும் குறிப்பாக எங்கோ பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் கணவனாகவும், எங்கோ பிறந்த ஒரு ஆணுக்கு எங்கோ பிறந்த ஒரு பெண் மனைவியாகவும் ஆகுவது இந்த திருமண வாழ்க்கை. இது இறைவன் போடக்கூடிய முடிச்சு. இறைவன் இந்த இரண்டு உள்ளங்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தருணம் இந்த திருமண வாழ்க்கை. அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அவர்களுடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கள். அவர்களுடன் சேர்ந்து வாழ நீங்கள் விரும்பாவிட்டாலும் பொறுமையை கை கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுக்கக்கூடும், அதில் அநேகமான நன்மைகள் இருக்கக்கூடும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நம்ம வெறுப்போம், சில விஷயத்தை வெறுப்போம். என்னை கல்யாணம் பண்ணி வீட்டில் வந்து நிர்பந்தமாக எனக்கு வந்து என்ன பண்ணி வச்சிட்டாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, வாழ்ந்துதான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ரீதியிலலாம் வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது. ஏன்னா கல்யாண வாழ்க்கை எதுக்கு வந்து ஏற்றுக்கொண்டீர்களா ஒப்புக்கொண்டீர்களா என்று ஏன் கேட்குறாங்க? திருமண வாழ்க்கைங்கிறது அது இறைவன் போடக்கூடிய, நம்ம எப்படி நமக்கு வாழ்க்கைங்கிற எப்படி அமைங்கிறது அது இறைவனுடைய நாட்டம். அப்போ அதன் பிறகு வாழ்ந்துட்டு போகிறதுல தான் நிறைய ஹைராத்துகளும் பரக்காத்துகளும் நன்மைகளும் இருக்கும். உலக ரீதியாக நம்ம பொருளாதார ரீதியாக ஏதோ கஷ்டப்படுவோம், சிரமப்படுவோம். அப்போ அதை கண்டு நம்ம துவண்டு போகாமல் அதில் பொறுமை வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த வாழ்க்கை வந்து நமக்கு இனிக்கும், ஒரு மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அதை பெற்றுத்தரும். அப்போ தான் நம்ம இறையருளை பெற முடியும்.
அப்போ திருமணங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு ஆண் மகனுக்கு அல்லாஹ் சொல்கிறான், பெண்களுக்கு அவருடைய மகர் தொகையை மனமும் வந்து அளித்து விடுங்கள். ஒரு ஆண் மகனுடைய தரப்பிலிருந்து பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு தொகை தான் இந்த மகர் தொகை. மார்க்கம் சொல்லுகிறப்ப நீ முதலில் மகரை கொடு, பிறகு என்னை தொடு என்று மார்க்கம் சொல்வதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஆக எல்லாம் அல்லாஹ் இந்த திருமணம் என்கிற அந்த விஷயத்தின் மூலமாக குறிப்பாக கணவனின் மீது என்னென்ன கடமைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறதோ அந்த விஷயத்தில் நாம் கவனக்குறைவோடு இல்லாமல் அல்லாஹ் ரசூலுக்கு உடைய கட்டளைக்கு உட்பட்டு வாழக்கூடியவர்களாகவும் அதை சீரான முறையில் நம் மீது உள்ள கடமைகளை சீரான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.